முன்னோர் செய்த பாவ புண்ணியத்தை அணிவிக்க பிறந்த ஒரு ஜாதகர், இதை எப்படி நம்ம கணிக்கலாம்? லக்கண புள்ளி நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்களாக ஒரு ஜாதகருக்கு அமைந்துவிட்டால் அவருக்கு முன்னோர் வழியில் வந்த கர்ம வினையை இந்த ஜாதகர் அணிவிக்க பிறந்திருக்கின்றார் என்பது அர்த்தம். கர்ம நட்சத்திரங்கள் அஸ்வினி, மிருகசீஷம், திருவாதிரை, ஆயில்யம், பூரம், ஹஸ்தம், சித்திரை, அனுஷம், மூலம், பூராடம், உத்ராடம், அவிட்டம், பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி. இந்த 14 நட்சத்திரங்களில் ஒரு ஜாதகருக்கு லக்கண புள்ளியோ அல்லது லக்னாதிபதியோ இந்த கர்ம நட்சத்திரங்களில் இருந்தால் அந்த ஜாதகர் முன்னோர் வழியில் வந்த கர்ம பதிவுகளை சுமந்து இந்த ஜென்மத்தில் அதற்குரிய பலனை பெறுவார் என்பதை நம்ம பார்த்த உடனே கணிச்சிடலாம்.